என் பிள்ளையே, சில உறவுகளுக்காக நீ எத்தனை போராடினாய். அவர்கள் நினைவில் கூட நீ இப்போது இல்லை. உன்னோடு இருக்கும் நிரந்தரமான உறவுகளை புரிந்து கொண்டு அவர்களோடு வாழ்வில் மகிழ்ச்சியாக இரு. பல கவலைகள் வாழ்வில் அர்த்தமற்றது என உனக்கு இப்போது புரிந்திருக்கும். வாழ்க்கையை கொண்டாட கிடைக்கும் நேரத்தில் கொண்டாடு. அதை விட்டு கவலை எனும் சிறையில் உன்னை நீயே வைத்து அடைத்துக் கொள்ளாதே. கவலைகளை பிடித்துக்கொண்டு மகிழ்ச்சியை தவறவிடாதே. இன்று உற்சாகமாக இரு. சந்தோஷமான நினைவுகளை இந்த நாளில் உருவாக்கிடு. உன் மனதின் இறுக்கங்களை நான் தளர்த்துகிறேன். உன்னை சுற்றி வேலும் உன் மகிழ்ச்சியில் மயிலும் உடன் இருக்கும். வளர்ச்சி பாதையில் இப்போது இருக்கிறாய். நிச்சயம் நீ நல்ல வளர்ச்சியை பெறுவாய். நல்லதே நடக்கும்.